அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எல்லா நேரங்கள்லையும் நமக்கு ஏதோ ஒரு வழிகாட்டி நம்முடைய வாழ்க்கைக்கு தேவைப்படுது. நாம் குழந்தையாக இருக்கும்போது நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு வழிகாட்டுவாங்க. நம்ம படிக்கும் காலத்தில் ஆசிரியர்கள் நமக்கு வழிகாட்டுவாங்க. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணத்துக்கு பிறகு மனைவி வழிகாட்டுவாங்க. கல்லூரியில் படிக்கும்போது பேராசிரியர்கள் வழிகாட்டுவாங்க. இப்படி நிறைய பேர்கள் நம்முடைய வழிகாட்டிகளாக இருக்காங்க. குரு என்பவர் இந்த வழிகாட்டிகளில் தலை சிறந்தவராக கருதப்படுகிறார். அப்படின்னா ஏன்? எவ்வளவோ வழிகாட்டிகள் இருந்தாங்க. நம்ம குழந்தையிலிருந்து இருந்த போதிலிருந்து நிறைய வழிகாட்டிகளை நாம் கடந்து வந்தோம். நிறைய பேர் நமக்கு கைட் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் குரு என்பவர் சிறந்தவராக கருதப்படுகிறார். ஏன் அப்படின்னா, நீங்கள் குழந்தையாக இருந்தபோது உங்கள் தாய் தகப்பன் வழிகாட்டினார்கள். அந்த வழிகாட்டி கொஞ்ச நாள் கழித்து மாறிடும். தாய் தந்தை என்ன பண்ணுவாங்கன்னா ஆசிரியர்கிட்ட அந்த பொறுப்பு கொடுத்துருவாங்க. இனிமேல் இந்த குழந்தைக்கு நீங்கள் தான் வழிகாட்டி அப்படின்னு சொல்லி அந்த பொறுப்பை மாற்றிடுவாங்க. ஆசிரியர் என்ன பண்ணுவார்னா கல்லூரியில் பேராசிரியர்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துருவார். இனிமேல் இந்த குழந்தைக்கு நீங்கள் தான் வழிகாட்டி அப்படின்னு. கல்லூரி படிப்பு முடிந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அலுவலகமோ ஒரு ஆஃபீஸோ ஒரு நிறுவனமோ உங்களுக்கு வழிகாட்டும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும். உங்கள் மேனேஜர் உங்களுக்கு வழிகாட்டுவார். அதன் பிறகு நம்முடைய வாழ்க்கை துணை நமக்கு வழிகாட்டும். இந்த மாதிரியான வழிகாட்டிகளெல்லாம் என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாறும். ஆனால் குரு என்பவருடைய வழிகாட்டுதல் மாறுவதில்லை. நீண்ட வழிகாட்டியாக நம்முடைய வாழ்க்கையில பெரும்பகுதியை வழிகாட்டும் பொறுப்பை எடுத்துக்கொள்பவராக அவர் இருக்கிறார். எனவே தான் நாம் அந்த வழிகாட்டுதலை மிகச் சிறந்ததாக சொல். ஒரு வழிகாட்டி என்பவர் இரண்டு விதங்களில் இருக்கக்கூடும். ஒன்று, உங்களுடைய மூளைக்கு வழிகாட்டுபவர். உங்களுடைய மூளையினுடைய வழிகாட்டியை நாம் ஆசிரியர் என்றும் பேராசிரியர் என்றும் அழைக்கிறோம். அவங்க ப்ரொஃபஸர்ஸ். ஆனால் உங்கள் இதயத்திற்கு வழியை காட்டக்கூடியவரை தான் நாம் குருன்னு சொல்கிறோம். இந்த இரண்டு வழிகாட்டிக்குமான வேறுபாடு என்ன? மூளைக்கும் இதயத்திற்கும் இரண்டு விதமான வழிகாட்டுதல் தேவைப்படுகிறதா என்றால் அதனுடைய வேறுபாடு என்ன?
மூளையினுடைய வழிகாட்டுதல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு முன்னாடி யாரோ ஒருவர் சொல்லி இருந்ததை அல்லது எழுதியிருந்ததை அப்படியே திருப்பி சொல்ல முடியும். இது மூளையினுடைய வழிகாட்டுதல். ஒரு ப்ரொஃபஸர் என்ன பண்ணுவார், ஒரு ஆசிரியர் என்ன பண்ணுவார்னா, புத்தகங்களில் என்ன இருக்கோ அதை அப்படியே உங்களுக்கு படித்து சொல்லுவார். ஆனால் ஒரு இதயத்தினுடைய வழிகாட்டுதல் அப்படிங்கிறது எந்த புத்தகத்திலும் இல்லாதது. மூளையினுடைய பாடங்கள், வரைபடங்கள் ஏதாவது ஒரு புத்தகத்தில் இருக்கலாம். ஆனால் இதயத்தினுடைய பாடங்களோ அதனுடைய வரைபடங்களோ வழிகாட்டுதல்களோ எந்த புத்தகத்திலும் இருக்காது. எனவே தான் இரண்டும் வேறு விதமான வழிகாட்டுதல்களாக இருக்கின்றன. இந்த மூளையினுடைய வழிகாட்டுதலில் நிறைய தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அது அப்டேட் ஆகாமல் இருக்கும். புத்தர் அன்றைக்கு சொன்ன அந்த விஷயங்களும் மகாவீரர் சொன்ன விஷயங்களும் இந்த காலத்துக்கு நிறைய பொருந்தி வராமல் போகலாம். காரணம் என்னென்னா, அது அப்டேட் ஆகலை. ஆனால் இன்றைக்கு நாம் பாடங்களாக எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்டேட் ஆகாமல் இருக்கு. இப்படி அப்டேட் ஆகாத விஷயங்களை இதயமானது என்ன செய்யறது அப்படின்னா, தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கு. இதையும் தொடர்ந்து அப்டேட் பண்ணும். மூளை என்ன பண்ணுன்னா, ஏற்கனவே இருக்கிற பழைய வருஷனே ரிப்பீட் பண்ணும். இதுதான் வேறுபாடு. இப்போ ஒரு குருவுக்கும் ஒரு பேராசிரியருக்கும் என்ன வேறுபாடு அப்படிங்கிறது வேறு ஒரு வகையில் பார்த்தோம்னா, ஒரு பேராசிரியரும் இதற்கு முன்னால் ஒரு குரு சொன்னது தான் சொல்கிறாரு. ஒரு குரு அவரும் அதே விஷயத்தை தான் சொல்கிறாரு. இரண்டு பேரும் ஒரே விஷயத்தான் சொல்கிறாங்க. ஆனால் இதில் வேறுபாடு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுவது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ ஒரு பாக்கெட் பால் வாங்கி யார் வேணாலும் அதை காய்ச்சி ஒரு குழந்தைக்கு கொடுத்துட முடியும். ஆனால் ஒரு தாய்ப்பாலை எல்லாரும் கொடுக்க முடியாது. எனவே பாக்கெட் பால் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு புத்தகத்திலிருந்து எடுத்து பாடம் நடத்தக்கூடிய பேராசிரியருக்கு ஒப்பானது. யார் வேணுமானாலும் பேராசிரியர் ஆகலாம், யார் வேணாலும் பாடம் நடத்தலாம், யார் வேண்டுமானாலும் அந்த ஆசிரியர் பொறுப்பிலிருந்து அதை செய்ய முடியும். ஆனால் குரு என்பவர் ஒரு தாயின் ஸ்தானத்தில் இருப்பவர். அந்த ஸ்தானத்திலிருந்து எல்லோரும் செயல்பட முடியாது. அவர்கள் நினைத்தாலும் அந்த பால் சுரக்காது. இரண்டுக்குமான வேறுபாடு என்னவென்றால், ஒன்று வெளியிலிருந்து வாங்கி வெளியிலேயே கொடுத்து விடுவது. பாக்கெட்டில் வாங்குறீங்க, வெளியவே வச்சு காய்ச்சறீங்க, வெளியவே கொடுத்துருவீங்க, அது உங்களுக்கு உள்ளே போகிறதே இல்லை. ஆனால் ஒரு தாயினுடையது என்னவென்றால், ஒரு தாய் ஒரு உணவை தனக்குள்ளே எடுத்து அதை பாலாக மாற்றி வெளியே கொடுக்கிறாள். அதுதான் வேறுபாடு. அப்போ குரு என்பவர் என்ன செய்கிறார் என்றால், ப்ரொஃபஸர் படித்த அதே பாடத்தை படித்து தனக்குள் புரிந்து கொண்டு ஜீரணித்து அதன் பிறகு அதை சீடனுக்கு வழங்குகிறார், தாய்ப்பாலை போல. எனவே தான் எல்லாரும் சொன்னாலும் எல்லாரும் பாடம் நடத்தினாலும் குரு சொல்வதைப் போல வராது என்று சொல்ல காரணம் இதுதான். குரு என்பவர் அந்த விஷயத்தை ஜீரணித்து அதன் பிறகு அது உங்களுக்கு வழங்குவார். இதுதான் வேறுபாடு. ஆக இரண்டுமே பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான நிலைகளில் இருந்து செயல்படுகிறது. நாம் இதுவரையிலும் தெரிந்த விஷயங்களை நமக்கு விளக்குபவர்கள் தான் ஆசிரியர்கள். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயங்களை தொடர்ந்து நமக்கு விளக்கி கொண்டே போவார்கள். குரு என்பவர் இதுவரையிலும் நாம் அறியாத விஷயத்தை பற்றி விளக்குபவர். ஆசிரியர்களுடைய பணி என்ன அப்படின்னா, எதெல்லாம் மனதிற்கு தெரியுமோ, எதெல்லாம் உங்கள் அறிவுக்கு தெரியுமோ அதையெல்லாம் விளக்குவது. ஆனால் குருவினுடைய வேலை அதுவல்ல. ஏற்கனவே இங்கே இருப்பதை சொல்வதற்கு அவர் வரவில்லை. உங்கள் மனம் கடந்து, உங்களுடைய அறிவு கடந்து இருக்கக்கூடிய விஷயங்களை விளக்குவதற்காக அவர் இங்கே வந்திருக்கிறார். ஆசிரியர்களோட பணி மிக எளிமையானது. அது ஒரு காப்பி பேஸ்ட்டு தான். இங்கே காப்பி பண்ணி நீங்கள் அங்கே பேஸ்ட் பண்ணிடலாம். அதில் ஒன்றும் பெரிய சிரமமெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்கள் குரு சொல்வதை, ஏதோ ஒரு ஞானி சொல்வதை நீங்கள் அப்படியே காப்பி பண்ணுற வேலை தான் ஒரு ஆசிரியருடைய வேலை. அதுக்கு பெரிய மெனக்கடல் எல்லாம் ஒன்றும் வேண்டாம். காப்பி பேஸ்ட் பண்ணக்கூடிய அந்த வித்தை உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். ஆனால் ஒரு குருவினுடையது அப்படிங்கிறது அப்படி இல்லை. குரு எந்த விஷயத்தையும் காப்பி பேஸ்ட் பண்ண முடியாது. அவர் அந்த விஷயத்தை வாங்கி ப்ராசஸ் பண்ணி ஜீரணம் செய்து அதை புரிந்து கொண்டு அதன் பிறகுதான் உங்களுக்கு அதை வழங்க முடியும். எனவே தான் ஆசிரியர்களுடைய பெயர்கள் வரலாறில் இருப்பதில்லை, குருமார்களுடைய பெயர் மட்டும்தான் இருக்கு. இதற்கு காரணம் என்னவென்றால், குரு செய்வது இதுவரையிலும் நீங்கள் அறியாத பகுதியை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறது தான். நம்முடைய மொத்த முயற்சியுமே என்னவா இருக்குது அப்படின்னா, மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் மூன்று வகை. ஒன்று, தாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை அறிய முயற்சி செய்யாமல் இருப்பது. இவங்களை பொதுவாக நாம் அறிவில் குறைந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது நமக்கு தேவையான விஷயங்களை கூட தெரிஞ்சிக்காமல் இருக்கிறது. இது முதல் வகை. இரண்டாவது வகை பார்த்தீங்கன்னா, தமக்கு தெரிந்தவற்றையே திரும்ப தெரிந்து கொள்வது. தெரிஞ்ச விஷயத்தையே தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பார்த்த சினிமாவே திரும்பி திரும்பி பார்ப்பாங்க. 30 தடவை 40 தடவையெல்லாம் ஒரு சினிமாவை பார்ப்பாங்க. ஏற்கனவே ஒரு முறை பார்த்தாலே அது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா திரும்ப திரும்ப அதை பார்த்துட்டே இருப்பாங்க. இது ஒரு வகை. மூன்றாவது வகை என்ன அப்படின்னா, இதுவரையிலும் யாரும் புரிந்து கொள்ளாத, அறிந்து கொள்ள முடியாத விஷயங்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்வது. இதுவரைக்கும் கேள்விப்படாத, இதுவரையிலும் நாம் சந்திக்காத ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள முயற்சி செய்வது. இந்த எந்த விஷயத்தையுமே தெரிந்து கொள்ள ஆர்வம் இல்லாத மனிதர்களை நாம் உலக வாழ்க்கையில் உள்ள மனிதர்கள் அப்படின்னு சொல்கிறோம். அவர்களுக்கு எதை பற்றியும் தெரிஞ்சுக்க வேண்டாம், இந்த உலகத்தில் லௌகீகத்தில் என்ன இருக்குதோ அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. வேற எதையும் தெரிந்து கொள்ள அவர்கள் விரும்புவதில்லை. அதை தாண்டி, இந்த உலகப் பொருட்களை தாண்டி தெரிந்து கொள்ள அவர்கள் எதையும் விரும்புவதில்லை. இதை நாம் முதல் வகை மனிதர்கள்னு சொல்கிறோம். இந்த இரண்டாவது வகை மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க, தெரிந்ததை தெரிந்து கொள்பவர்கள். அவர்கள் வேத புத்தகங்களில் ஏற்கனவே இருப்பதை தெரிந்து கொள்வார்கள். ஏற்கனவே ஞானிகள் சொன்னதை திரும்ப திரும்ப இவர்கள் திரும்பி சொல்லிக் கொண்டிருப்பார்கள். இப்படி தெரிந்து கொண்டவற்றை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறது, தெரிந்து கொள்வது. மூன்றாவது, இதுவரையிலும் யாரும் சொல்லாத ஒன்றை, இதுவரையிலும் நாம் கேள்விப்படாத புதிய ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள முயற்சி செய்வது. முதல் வகையினர் உலக வாழ்க்கை அப்படிங்கிற அந்த பகுதிக்குள்ளே வருவாங்க. இரண்டாவது, தெரிந்து கொண்டதை தெரிந்து கொள்வது. இந்த இரண்டாவது வகை மனிதர்கள் அவர்கள் ஆன்மீக தேடல் உள்ளவர்கள், ஆன்மீகத்தில் புதிதாக கடவுளை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் அப்படின்னு இரண்டாவது வகையில் வருவாங்க. மூன்றாவது வகையில் இதுவரையிலும் நாம் தெரிந்து கொள்ளாத ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள முயற்சி செய்யும் மனிதர்கள் தான் ஞானத்தை தேடுபவர்களாக இருக்கிறார்கள். ஏனென்றால் ஞானம் என்பது ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்ததாக இருக்க முடியாது, அது பழையது கிடையாது. ஞானம் என்ற வார்த்தை எப்போதுமே மதிப்பு மிக்கதாக இருக்க காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது எப்போதுமே புதியது. ஞானம் பழைய எதையும் சுமந்து வருவதில்லை, எதிர்காலத்தில் வரக்கூடிய விஷயங்களையும் அது வைத்திருப்பதில்லை. அது இந்த வினாடியில் இருப்பதால் அது என்றும் இளமையாக புத்துணர்வோடு என்றும் புதிதாகவே இருக்கிறது. அப்போ எதையும் தெரிந்து கொள்ளாத மனநிலை என்பது இதுவரையிலும் எதையும் நமக்கு தேவையில்லாதவை. ஆன்மீகம் என்பது கடவுளை பற்றி தெரிந்து கொள்வது என்பது தேவையில்லாதது என்று எண்ணும் மனிதர்கள் லௌகீக மனிதர்கள். இரண்டாவது நிலையில் இருக்கக்கூடிய தெரிந்தவற்றை தெரிந்து கொள்வது என்பது இது ஒரு பாதுகாப்பான அணுகுமுறை. ஏன்னா ஒருவேளை உங்களுக்கு தெரியாத ஒன்றை நீங்கள் தெரிந்து கொள்ள முயற்சி செய்யும் போது அதில் சில ஆபத்துகள் நேரலாம். எனவே இந்த ஆபத்துகளை தவிர்ப்பதற்காக நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா புது விஷயங்களை கற்றுக்க மாட்டாங்க. அவர்களை நாம் ஆன்மீக தேடல் உள்ளவர்கள், கடவுள் பற்றிய தகவல்களை தேடுபவர்கள் என்று சொல்கிறோம். மூன்றாவதாக இருக்கக்கூடிய முற்றிலும் இதுவரையிலும் நம்முடைய மனதிற்கும் அறிவிற்கும் எட்டாத ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள முயற்சி செய்பவர்களை நாம் ஞான தேடல் உள்ளவர்கள் என்கிறோம். உலகத் தேடல் உள்ளவர்கள், கடவுள் தேடல் உள்ளவர்கள், ஞான தேடல் உள்ளவர்கள். இதில் முதல் இரண்டு வகையும் பாதுகாப்பானது. ஆனால் அந்த மூன்றாவது வகையான ஞான தேடல் என்பது மிகப்பெரிய ஆபத்திலிருந்து கடந்து சென்று தான் நீங்கள் அதை புரிஞ்சிக்க முடியும். ஏனென்றால் அது ஒரு நெடுஞ்சாலை அல்ல.
அது முள்ளும் கல்லும் நிறைந்த ஒற்றையடி பாதை. சில நேரங்களில் அதில் பாதையே இருக்காது. நீங்கள் தான் பாதையை உருவாக்கி போகிற வேலையை செய்ய வேண்டியதாக இருக்கும். இப்படி இந்த மூன்றாவது பாதையை பற்றி அல்லது மூன்றாவது நிலையை பற்றி யார் பேசுகிறாரோ அவர்தான் குரு. எனவே முதல் நிலை மனிதர்கள் உலக விஷயங்கள் தவிர வேறு எதையும் நான் தெரிந்து கொள்ள மாட்டேன் என்று எண்ணுபவர்கள் மாணவர்கள். தெரிந்ததை தெரிந்து கொள்வது, ஒரு குரு சொல்வதை, வேதம் சொல்வதை, தத்துவங்கள் சொல்வதை தெரிந்து மீண்டும் மீண்டும் தெரிந்து கொண்டிருப்பதை நாம் சீடர்கள் என்று அழைக்கிறோம். மூன்றாவதாக இதுவரையிலும் நாம் நம்முடைய அறிவுக்கு எட்டாத விஷயத்தை தெரிந்து கொள்வவர்களை நாம் குரு என்கிறோம். இந்த மூன்று நிலையில்தான் இந்த ஆன்மீக உலகம் இயங்குகிறது. எனவேதான் குருவுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் அல்லது மரியாதை என்றால், ஏன் அவருக்கு அவருடைய வார்த்தைகளுக்கு இவ்வளவு மதிப்பளிக்கப்படுகிறது என்றால், அந்த மனிதர் அந்த தான் அறிந்தவற்றை உணர்ந்து சொல்பவர். அறிந்தவற்றை புரிந்து சொல்வது, தெரிந்து சொல்வது என்பது வேறு, உணர்ந்து சொல்வது என்பது வேறு. புரிந்து சொல்வது என்பது நீங்கள் வாந்தி எடுப்பது. ஏதோ ஒன்று உங்களுக்கு உள்ளே போட்டால் அதை அப்படியே நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னா அதை தெரிந்து சொல்வது. ஆனால் நீங்கள் உள்ளே எடுத்துக்கொண்டதை ஜீரணித்து உங்களுடைய இரத்தமாக, உங்களுடைய உடலாக, உங்களுடைய ஆற்றலாக மாற்றுவது என்பது நீங்கள் அதை உணர்ந்து செய்வது. எனவே குரு என்பவர் ஏன் போற்றப்படுவராக மதிக்கப்படுவராக இருக்கிறார் என்றால் இந்த ஒரு காரணத்துக்காக தான். யாரெல்லாம் தங்களிடம் இருக்கும், தங்களுக்கு வரும் விஷயங்களை, தாங்கள் தெரிந்து கொள்ளும் விஷயங்களை வெறுமனை தெரிந்து கொள்ளாமல் அதை உணர்ந்து கொள்ள முயற்சி செய்கிறார்களோ அவர்களெல்லாம் குருவினுடைய பாதையை நோக்கி நகர்கிறார்கள் அல்லது அந்த நிலையை நோக்கி உயர்கிறார்கள். எல்லாருக்கும் ஒரு கேள்வி உண்டு. என்னென்னா, நிறைய பேர் ஆன்மீகத்தில் ஈடுபடுறாங்க, ஞானம் அடைந்ததாக சொல்லப்படுறாங்க. ஆனால் எல்லோரும் குருவாவதில்லையே. ஞானி ஆகலாம், யார் வேண்டாலும் ஞானி ஆகலாம். ஒரு செருப்பு தைப்பவர், ஒரு வீட்டு வேலை செய்பவர், ஒரு செக்யூரிட்டி, யார் வேணால் ஞானி ஆகலாம், அதில் பிரச்சனையே இல்லை. ஆனால் எல்லோரும் குருவாக முடியாது. அதற்கு காரணம் என்னவென்றால், தாங்கள் ஞானத்தில் அறிந்த அந்த விஷயத்தை அவர்கள் வெறுமனே அறிந்து கொண்டு, அறிவாலே அறிந்து கொண்டு அப்படியே கடந்து விடுவார்கள். இவர்கள் ஞானி என்ற பெயரில் அப்படியே நிலைத்திருப்பார்கள். ஆனால் குருவாக மாற முடியாது. குருவாக மாறுவதற்கு நீங்கள் தெரிந்து கொண்ட அந்த விஷயத்தை ஜீரணிக்க வேண்டும், அனுபவமாக மாற்ற வேண்டும். எனவே அறிவு ஒரு மனிதரை ஞானியாக்கும். நீங்கள் கேள்வி கேட்பதன் மூலமே, ஒரு விஷயத்தை படிப்பதன் மூலமே நீங்கள் ஞானியாகலாம். ஆனால் ஒரு குருவாக முடியாது. குருவாவதற்கு நீங்கள் எடுத்துக்கொண்ட விஷயத்தை அனுபவமாக மாற்ற வேண்டியதாக இருக்கிறது. அறிவு ஒரு மனிதரை ஞானியாக்கும், அனுபவம் ஒரு மனிதனை குருவாக்கும். எனவே இந்த இரண்டு நிலையில்தான், இந்த இரண்டு நிலைதான் இந்த அடிப்படையான வேறுபாடாக இருக்கிறது. வெறும் அறிவும் அனுபவம்.
ஏனென்றால் அறிவு எல்லோருக்கும் கிடைக்கும், அனுபவம் என்பது எல்லோருக்கும் அவ்வளவு சுலபமாக வாய்க்காது. அந்த அனுபவத்தை பெறும் வரை நீங்கள் அதை வெறுமனை தெரிந்து கொண்டவராகத்தான் இருக்க முடியுமே தவிர அதனுடைய உண்மைத்தன்மை ஆழத்தை உணர்ந்து கொண்டவராக ஆக முடியாது. எனவேதான் நான் இதை அறிவு என்றும் இதயம் என்றும் பிரிக்கிறேன். அறிவு என்பது தகவல்களாலே விஷயங்களாலே நிரம்பப்பட்டது. இதை நீங்கள் இன்னொருவரிடமிருந்து நீங்கள் அப்படியே எடுத்துக்கொண்டு இன்னொருவருக்கு கொடுக்க முடியும். ஆனால் அனுபவத்தை நீங்கள் அப்படி செய்ய முடியாது. இன்னொருவரிடமிருந்து உங்கள் அனுபவத்தை நீங்கள் எடுக்க முடியாது. அதே போல் உங்கள் அனுபவத்தை இன்னொருக்கு கொடுக்க முடியாது. எனவே இந்த இரண்டு மிக முக்கியமான வேறுபாடுகள் தான் ஒரு ஆசிரியருக்கும் ஒரு பேராசிரியருக்கும் ஒரு ஆன்மீக பயிற்சியாளருக்கும் குருவுக்குமான வேறுபாடு. இந்த அடிப்படை வேறுபாட்டை புரிஞ்சுக்காமல் நாம் என்ன பண்ணுறோம்னா, நிறைய நேரங்களில் ஆன்மீகத்தை பற்றி பேசுபவர்களை, காப்பி பேஸ்ட் பண்ணுறவங்களை நாம் குருன்னு புரிஞ்சுக்கிறோம். அவர்கள் குருவாக முடியாது. அவர்கள் ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் அல்லது ஆன்மீக பேச்சாளர்கள், பண்டிதர்கள், இப்படி இந்த கேட்டகரியில் வருவாங்க. குருங்கிற கேட்டகரியில் வரமாட்டாங்க. குரு என்பவருடைய அந்த அணுகுமுறை அல்லது அவருடைய வெளிப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவரையிலும் நீங்கள் கேட்காத விஷயமாக இருக்கும். இதுவரையிலும் நீங்கள் எந்த புத்தகத்திலும் எந்த பேச்சிலும் அந்த விஷயம் கேட்கப்படாத புத்தம் புதிதாக இருக்கும். அதுதான் ஒரு குருவினுடைய வெளிப்பாடாக இருக்கும். இன்றைக்கி பாருங்கள், நாம் நிறைய இந்த மாதிரியான பேச்சுக்களை கேட்குறோம். ஆனால் அவர்கள் எல்லோரும் ஏதோ புத்தகங்களிலிருந்தோ யாரோ சொன்னதிலிருந்தோ அதை எடுத்து திரும்ப இவர்கள் சொல்லி கொண்டிருப்பார்கள். இவர்களை ஞானி என்று நாம் தவறாக புரிந்து கொள்கிறோம். அவர்கள் ஞானிகள் அல்ல, அவர்கள் ஆன்மீக பேச்சாளர்கள், சொற்பொழிவாளர்கள் என்று அழைக்கலாமே தவிர அவர்கள் குரு என்ற அந்த இடத்திற்கு அவர்கள் பொருத்தமானவர்களாக இருக்க மாட்டார்கள். யார் அதற்கு பொருத்தமானவராக இருப்பார் என்றால், தன்னுடைய அனுபவத்தை தான் உணர்ந்தவற்றை யார் வெளிப்படுத்துகிறாரோ அவர்தான் ஒரு குருவினுடைய நிலையில் இருந்து செயல்பட முடியும். எனவே இதுதான் ஒரு குருவுக்கும் ஒரு ஆசிரியருக்குமான வேறுபாடு. இந்த இரண்டையும் நாம் நிறைய நேரங்களில் நாம் ஆசிரியரை குருன்னு புரிஞ்சுக்கிறோம், ஒரு குருவை ஆசிரியர்னு புரிஞ்சுக்கிறோம், மாற்றி புரிஞ்சுக்கிறோம். எனவே இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விஷயங்களை எல்லாம் இப்போது நாம் சொல்லிக் கொண்டிருந்தோம். எனவே இந்த அடிப்படையில் நீங்கள் இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும் யார் ஆசிரியர் யார் குரு என்பது. அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.